வணக்கம். இன்னைக்கு ரோகிணி நட்சத்திரத்தை பற்றி பார்க்கலாம், முழு பலன்களையும் பார்க்கலாம். ரோகிணி நட்சத்திரம் பார்த்தோம் அப்படின்னா ஜோதிடத்தில் குறிப்பிட்டுள்ள 27 நட்சத்திரத்தில் நாலாவதாக வரக்கூடிய நட்சத்திரம் தான் ரோகிணி நட்சத்திரம். இது சந்திரனை நட்சத்திர அதிபதியாக கொண்ட ரோகிணி ரிஷப ராசியில் இருக்குது. ரோகிணியோட அமைப்பு பார்த்தோன்னா ரோகிணி ஆண் நட்சத்திரமாக கருதப்படுது. இது உடலின் முகத்தை ஆள்கிறது. அதாவது முகம், வாய், நாக்கு மற்றும் கழுத்து பகுதிகளின் ஆளுமை செய்யுது. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைக்கு பெயர் வைக்க ஓ, வா, வி, உ ஆகிய எழுத்துக்களை முதல் எழுத்துக்களாகவும் வா, வி ஆகியவை தொடர் எழுத்துக்களாகவும் பயன்படுத்தலாம். அடுத்து ரோகிணி நட்சத்திரத்தோட குணநலங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ரோகிணி நட்சத்திர குணநலங்கள், ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தாய்க்கும் தாய் மாமனுக்கும் தோஷத்தை ஏற்படுத்தக்கூடியவர்கள் என பொதுவான கருத்து இருக்கு. சந்திரனை அதிபதியாக கொண்ட நட்சத்திரமாகவும் ஆடம்பரம் அழகை தரக்கூடிய சுக்கிரனாலும் ரிஷபத்தில் இருப்பதால் இவர்கள் கலைத்துறையில் ஜொலிப்பார்கள். எந்த ஒரு கலையையும் எளிதாக கற்றுக்கொள்ளக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. பெண் பிரியர்களாகவும் பொன் பொருள் மீது ஆசை அதிகமாக கொண்டவர்களாகவும் இருப்பாங்க. இனிமையாக பேசக்கூடிய இவர்கள் பகைவர்களை கூட நண்பர்களாக்கி கொள்ளும் ஆற்றல் உள்ளவர்கள். நேர்மை நியாயத்துடன் வாழ நினைப்பவங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரோஹிணி நட்சத்திர திருமணம் குடும்பம் எப்படி இருக்கும் அப்படின்னா திருமணம் குடும்பம் பொறுத்த வரைக்கும் நினைத்ததை நினைத்தபடி அடைய வேண்டும் என விரும்புவாங்க. அதனால காதலிலும் தான் விரும்பியவரை விடாப்பிடியாக கடைசி வரை போராடி திருமணம் செய்து கொள்வார்கள். தன் பிள்ளைகளுக்கு எப்படி இருந்தாலும் காதலில் சக்சஸ் ஆயிடுவாங்க. தன் பிள்ளைகளுக்கு அதிக சுதந்திரம் கொடுக்கக்கூடியவர்கள். சுக்கிரன் பிளஸ் சுக்கிரன் சேர்க்கையால் சுகபோக வாழ்க்கையை விரும்பக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதிகம் சோம்பேறிகளாகவும் இருப்பார்கள். ஆரோக்கியம் பார்க்கும்போது ரோகிணி நட்சத்திர அதிபதி சந்திரன் ரிஷபராசியின் உச்சம் பெற்றவர் என்பதால் இந்த ராசினருக்கு அடிக்கடி சளி, நீர் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் உண்டாகும். தொண்டை, மூக்கு, மூட்டு வலி, கண் போன்ற பாகங்களில் பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ரோகிணி நட்சத்திர தொழில் வியாபாரம்னு சொல்லி பார்க்கும்போது தொழில் வியாபாரம்னா ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சிறந்த நிர்வாக திறமையற்றவர்கள். நிர்வாக திறமையற்றவர்கள் தான். எதிலும் கர்வம் கொள்ளாதவர்கள். எந்த வேலையாக இருந்தாலும் சரி தான் ஒரு பெரிய ஆள் என ஒதுக்காமல் வேலையை பொறுப்பாக எடுத்து செய்வாங்க. அதனால எந்த தொழிலிலும் நல்ல முன்னேற்றத்தை காண்பார்கள். தன்னுடைய பணியாளர்களை மதிப்புடன் நடத்துவார்கள். இவர்கள் கலைத்துறையில் சிறந்து விளங்குவார்கள். உணவு சார்ந்த தொழில், ஹோட்டல், லாட்ஜ், பால் பண்ணை, கரும்பு சார்ந்த துறை போன்றவற்றில் சிறந்து விளங்குவார்கள். அது சார்ந்த விற்பனை செய்து லாபத்தை குவிப்பாங்க. குறிப்பாக சமையல்ல சிறப்பாக செயல்படுவாங்க. அடுத்து ரோஹிணி நட்சத்திர திசை பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது சந்திர திசை சந்திர திசை ஃபர்ஸ்ட் முதல்ல வர்றது வந்து ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு 10 ஆண்டுகள் வந்து சந்திர தசை வரும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சந்திரன் அதிபதி என்பதால் 10 வருஷங்கள் சந்திர திசை நடக்கும். இதனால் இவர்கள் நீர் சார்ந்த பாதிப்புகளை சந்திக்க வேண்டியது இருக்கும். தாயோட ஆரோக்கியத்துல பிரச்சனை உண்டாகும். சளி தொடர்பான பிரச்சனைகள் அடிக்கடி ஏற்படும். அடுத்து வர்றது வந்து செவ்வாய் தசை 7 வருஷம் இருக்கும். அடுத்து வரக்கூடிய செவ்வாய் தசை காலத்தில் கல்வியில் சிறப்பாக விளங்குவாங்க. குடும்பம் தொடர்பாக எடுக்கும் முயற்சிகள் வெற்றி அடையும். செவ்வாய் என்பதால் சற்று முன்கோபம் அதிகமாக இருக்கும். எதிர்பாராத செலவுகள் அடிக்கடி வந்து ஏற்படும். அடுத்து மூணாவதாக வரக்கூடியது எதுனா ராகு திசை. இது வந்து 18 வருஷம் இருக்கும். இந்த ராகு திசை காலத்தில் இவர்கள் அதிகம் போராட்டங்களை சந்திக்க வேண்டியது இருக்கும். கல்வியிலும் சரி, புதிய வேலை கிடைப்பதிலும் சரி, கூடுதல் முயற்சி வந்து தேவைப்படும். குடும்பத்தில் ஒரு நிம்மதியற்ற நிலை வந்து உருவாகும். தேவையற்ற நட்பு பழக்க வழக்கங்களால் பிரச்சனைகள் உண்டாகலாம். கோபம், பிடிவாதத்தை கட்டுப்படுத்த வேண்டியதாக இருக்கும். அடுத்து வர்றது குரு திசை 16 வருஷம். இந்த குரு திசை 16 வருஷத்துல ரோகிணி நட்சத்திரத்துக்கு நாலாவதாக வரக்கூடிய குரு திசை 16 வருடங்கள் வாழ்வில் ஏற்றம் தரக்கூடியதாக இருக்கும். தன் வாழ்வில் முன்னேற்றம், சாதனை படைக்கவும், சமூகத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும், நிதிநிலை முன்னேறும், நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல வெற்றி வந்து கிடைக்கும். அடுத்து வரக்கூடியது 19 வருஷம் வந்து சனி தசை வந்து வரும். உங்களுக்கு ஐந்தாவதாக வரக்கூடிய சனி திசை காலத்தில் ஏற்றமும் சமூகத்தில் பெயர் புகழ் எல்லாம் அந்தஸ்து இதெல்லாம் உண்டாகும். செல்வம் செல்வாக்கு அதிகரிக்கும். வாழ்க்கையில சாதனைகள் பல படிப்பீங்க. அடுத்தது புதன் திசை. அடுத்து ஆறாவதாக வரக்கூடியது வந்து புதன் திசை. இது வந்து 17 வருஷம் இருக்கும். இது வந்து மாரக தசை என்றாலும் சுபகிரகங்களின் பார்வை இருப்பின் உங்களுக்கு சுப பலன்கள் கிடைக்கும். இல்லையேல் சில சங்கடங்களை சந்திக்க நேரிடும். வழிபாடுன்னு சொல்லி பார்க்கும்போது வழிபட வேண்டிய தெய்வம் வழிபட வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா விருட்சம் வந்து என்ன பண்ணுன்னா நாவல் மரம். அதாவது என்ன அது விருட்சம் வந்து நாவல் மரம் உங்களுக்கு. அடுத்து வழிபாடு வந்து ரோகிணி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியிலிருந்து 19 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கழுகுமலை ஜம்புநாத ஈஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி ஆலயத்தில் உள்ள நாவல் மரம் வந்து வழிபாடு செய்யவும். சுபகாரியம் நடக்க உச்சரிக்க வேண்டிய மந்திரம் வந்து பார்த்தீங்கன்னா பிரஜாதிபதி சதுர்பாகி கமண்டலு அஷ சித்ரு வரா அபயஹரா இந்த மந்திரத்தை வந்து உபயோகிக்கணும். பதே ரோஹிணி தேவதா அஸ்துமே இந்த மந்திரத்தை வந்து உச்சரித்தோம் அப்படின்னா வந்து உங்களுக்கு நன்மைகள் வந்து நடக்கும். திருமண பொருத்தம் பார்க்கும்போது தவிர்க்க வேண்டிய நட்சத்திரங்கள் இவங்க என்ன பார்க்கணும் அப்படின்னா ரோஹிணி நட்சத்திரம் வந்து சந்திரன் ஆளக்கூடியது அப்படிங்கிறதுனால திருவாதிரை, அஸ்தம், சுவாதி, திருவோணம், சதயம் போன்ற நட்சத்திரங்களை சேர்க்கக்கூடாது. சேர்த்தால் ரோஹிணிக்கு ரஜ்ஜு பொருத்தம் வராது என்பது இந்த நட்சத்திரக்காரங்களை திருமணம் செய்யாதிருப்பது நல்லது. நன்றி, வணக்கம்.